முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று மதியம் 3.30 மணிக்கு உன்னுடைய துணை உன்னை அழைக்கப் போகின்றார். இனி உன்னுடைய வீட்டில் என்னுடைய ஆசிர்வாதத்தால் சுப காரியங்கள் நடக்கப் போகின்றது. நீ தோல்வியே அடைந்தாலும் துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கின்றேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும். இது என் சத்திய வாக்கு. உன்னுடைய உயிரான துணை உன்னை அழைத்து பார்க்க வேண்டும் என்று சொல்கின்றார் தங்கமே. அதுவும் இன்று மதியமே உன்னை அழைத்து பேசுவார். நிச்சயம் இது நடக்கும். ஒரே ஒரு முறை இந்த பதிவை நீ கேட்ட அடுத்த நொடியே உன்னுடைய துணை உன்னை அழைப்பார் தங்கமே. உனக்கு மகிழ்ச்சியான நாட்கள் நெருங்கிவிட்டது. நீ எதை பற்றி கவலைப்படுகின்றாயோ பயப்படுகின்றாயோ அதை நான் உனக்கு அற்புதமாகவே செய்வேன். ஏனென்றால் நீ அதற்கு தகுதி ஆனவர். நீ என்னை நம்புகிறாய். நல்ல வேலையை செய்யும் போது உன் மனம் குழப்பம் அடைவது சகஜம்தான். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கையும் பக்தியும் இருக்கின்றது அல்லவா? அனைத்தும் உனக்கு சுமூகமாகவே நடக்கும். வாழ்க்கையில் வெற்றி எந்த அளவிற்கு வருகின்றதோ அதே அளவிற்கு தோல்வியும் வரும். தோல்வியை நீ சந்தித்தால் மட்டுமே நிச்சயம் உனக்கான வழி பிறக்கும். எவ்வளவோ வேதனை, எவ்வளவோ துயரங்கள் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை கைவிடுவேனா என்ன? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு தங்கமே, நீ ஜெயிக்கப் போகின்றாய். உன்னுடைய துணை உன்னை அழைத்து பேசவும் போகின்றார். திடீர் திருப்பமாக உனக்கு இப்பொழுது அழைப்பு வரப்போகின்றது. நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.